அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று சிறப்பு செய்திகள். புட்டின் ட்ரம்ப் அவர்கள் கூட பேச்சுவார்த்தை, மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் பெரிய சேஞ்சஸ் வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்த பேச்சுவார்த்தை வந்து என்ன நடந்தது? ஆல்மோஸ்ட் நீங்கள் ரிசல்ட் எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த செய்தி ரீச் ஆகிறதுக்கு முன்பு. ஏன்னா நம்ம இந்திய நேரப்படி கரெக்டாக நைட்டு ஒரு அதிகாலை மூணு மணிக்குள்ளே அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் எந்த ஒரு சீஸ்பயர், எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லை. ஆனால் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடச்சிருக்கு. அந்த பாசிட்டிவ் நியூஸை முடிவெடுக்க வேண்டியது இனி ஜெலன்ஸ்கியும் நேட்டோ நாடுகளும் இனி ஐரோப்பா நாடுகளும் தான் அப்படின்ற ஒரு அறிவிப்புமே ட்ரம்ப் தரப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, அடுத்தடுத்த பாசிட்டிவ் தகவல்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவல். கிட்டத்தட்ட இந்த பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்துலேருந்து இறுதி வரை, அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், அப்புறம் இந்தியாவுக்கு என்ன பாதிப்புகள், இல்லை இதை இந்தியா என்ன பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னே பயங்கரமாக கடும் கண்டனம், அலாட்டாக இருங்க, கலாட்டாவெல்லாம் இருக்காதிங்கிற மாதிரி பயங்கரமாக சொன்னாங்கல்ல. அதனால் அந்த விஷய விவகாரத்தையும் பெரிய அளவுக்கு பேசலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. சம்பவ இடத்துக்கு நேராக போகலாம் வாங்க. நம்ம இயற்கை காட்சியோடு இன்றைக்கி உள்ள நுழைய போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நார்மலாகவே இந்த பேச்சுவார்த்தை வந்து சீஸ்பயர் எட்டாது, ஆல்மோஸ்ட்டு அப்படி தான் முடியும்னு எதிர்பார்க்கப்பட்டது தான். ஏன்னா ரஷ்யா தரப்பில் ஒரு நிலைப்பாடு இருந்தாங்க, அமெரிக்கா தரப்பில் ஒரு நிலைப்பாடு இருந்தாங்க. அமெரிக்கா தரப்பில் என்ன நிலைப்பாடு அப்படின்னா, உடனே அவ்வளோதான், இன்றைக்கி போகிறோம், புட்டின்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு கிளம்பிட்டே இருக்கிறோம், இன்னிலேருந்து அமைதி பேச்சுவார்த்தை வந்துருன்ற மாதிரி தான் அமெரிக்கா தரப்பில் நம்பிட்டு இருந்தாங்க. அவங்க புட்டின் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட நிலைப்பாடை விளக்க போகிறோம், அதுக்கப்புறம் முடிவு எடுக்க வேண்டியது அவங்கவுங்க தரணும், ஆனால் நான் எங்கள் நிலைப்பாடுலேருந்து பின்வாங்க மாட்டோன்ற அவங்க தரப்பில் இருந்தாங்க. ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும் போதே தெரியுது. ஆனால் ஐரோப்பா தரப்பில் அந்த பேச்சுவார்த்தை நிகழ்ந்து விடக்கூடாதுன்றதற்கான பலே சித்து வேலைகள்லாம் செய்தாங்க. ஏன் இன்னும் நம்மளுக்கு இந்த பேச்சுவார்த்தை எதிர்பார்ப்பு அதிகமாச்சு அப்படின்னா, அவர் அங்கேருந்து ஃப்ளைட்டில் கிளம்பி வரும்போதே ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு ஃப்ளைட்டில் பேட்டி கொடுக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் என்ன ஒரு வார்த்தை சொன்னார்னா, எனக்கு ரிசல்ட்டு தெரியணும், ரிசல்ட்டு மட்டும் ஏதாவது பேட் திங்காக நடந்தது, எங்கே நான் எதிர்பார்க்குற மாதிரி நிகழ அப்படின்னா நான் பாதியிலே கிளம்பி வந்துடுவேன், கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க நேரிடும், மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கும், கூட அடிஷ்னலாக இந்தியாவை வேறு சேர்த்திக்கிட்டாங்க, இந்தியாவையும் முடிச்சு கட்டிடுன்ற மாதிரிலாம் பயங்கரமான எச்சரிக்கைலாம் கொடுத்தாரு. அப்படியே எங்கள் அப்பா மனுஷன் பயங்கர ப்ரீ பிளான்டாக போய் காலை வைக்கிறாரே அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, அங்கே நடந்த நிகழ்வில் முதல்ல ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டார். புடின் அவர்களுக்கு ரெட் கார்பரேட் வரவேற்பு கொடுத்தது. வீடியோ பதிவு எல்லாமே நிறைய பார்க்க முடியுது. ரெட் கார்பரேட் வரவேற்பை வந்து ஐரோப்பாவாலையும் ஜெலன்ஸ்கியாலும் ஜீர்ணிக்க முடியல. அது எப்படி ஒரு போர் குற்றவாளிக்கு நீங்கள் கொடுக்கலான்ற மாதிரியான எதிர்ப்புகள் விடிய விடிய ஜெலன்ஸ்கியும் பாட்டியும் பேரனும் தூங்காமல் அதை பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன நடக்குமோ, என்ன பேச போகிறாங்களான்ற மாதிரியான எதிர்பார்ப்பு அவங்க தரப்பில் இருந்தது, ஐ ஐரோப்பா தரப்பில் இருந்தது, நம்ம தரப்பில் இருந்தது. நானும் விடிய விடிய கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன், என்ன தான் நடக்க போகுதுன்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன்.
புடின் அவர்கள் இறங்கி வரும்போது பி டூ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் இருக்குல்ல, அதுவும் அதுக்கு முன்பு அதுக்கு பின்னாடி ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் ஒரு நாலு கரெக்டாக அப்படியே மேலே தலை மேலே பறக்கிற மாதிரியும், கீழே பார்த்தோன்னா ஒரு அஞ்சாயிரம் ஐந்து ஆறு போர் விமானங்கள் எஃப் டுவெண்ட்டி டூவும் நிறுத்தி வைத்திருந்தாங்க. இதெல்லாம் அவங்களுடைய இராணுவத்தை பறைசாற்றும் விதமாக அது ஒத்தி ஒத்திகை காட்டின மாதிரி இல்லை, அவங்கக்கிட்ட எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது. ஏதாவது எசுக்கு புசுக்காக நடந்ததுன்னா இது புடின் தரப்பில் என்ன விளக்கரம் இல்லை இருக்கோ இல்லையோ, பட் பத்திரிகைகள் என்ன யுகத்தின் அடிப்படையில் சொல்லியிருந்தாங்கன்னா இதையும் ஒரு ஒரு வகையான ஒரு துணி, எங்ககிட்ட உள்ள ஸ்டா ஒரு விஷயங்கள் இருக்குது, ஒரு விஷயங்கள்ன்றதை விட ஒரு மிரட்டுற மாதிரி துணி அப்படின்ற மாதிரி தான் ஆரம்ப காலத்தில் சொன்னாங்க. பட் அந்த மாதிரிலாம் நிகழல, பத்திரிகைகள் எதிர்பார்த்த நிகழ்வுலாம் நிகழல. ஆனால் அந்த பேச்சு பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு முன்பு அந்த பிளேஸ் இறங்கி வந்து கை கொடுப்பாங்கள்ல, அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பும்போது ஒரு காரில் தான் கிளம்புவாங்க. பட் புடின் அவர்கள் அவருடைய கார்லேயும் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய கார்லேயும் கிளம்பி போனதை விஷயத்தையும் பார்க்க முடியுதுங்க. இந்த பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு முன்பே இன்னும் ஒரு சில கான்ட்ரவர்சிலாம் இருந்தது. பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு சரியான உணவு கிடைக்கல அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக உணவுலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. இந்த பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பே இரண்டு வகையாக பிரிச்சிடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்க உள்ளே விட்டாங்க. உள்ளே விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சந்திப்பெல்லாம் நடத்திட்டு அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக நம்ம பேசிக்கலாம்னாங்க. இரண்டு விதமாக பிளான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் நேருக்கு நேராக ஒரு மூணு மணி நேரமும், அதுக்கப்புறம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை மாதிரி இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் மூணு பேர் அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த முதல்ல உள்ளே போய் உக்காந்தவொடனே அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், புடின் அவர்களோட ரியாக்ஷன்லாம் பாருங்கள்.
Press. Thank you, press. Thank you, press. Thank you, press. Thank you, press. Let's go. Thank you, press. Thank you, press. Thank you, press. Let's go. Come on, guys.
Come on, guys. Let's go. Let's go.
Thank you, press. Thank you, press.
Let's go.
Thank you, press. Thank you, press. Thank you.
பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஒரே சமயத்தில் திடீர்னு நிறைய கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஜெலன்ஸ்கியோட கொஷினே அந்த இடத்துல கேட்ட மாதிரி இருந்தது. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேப்பே விடல, எல்லாம் கோரஸாக ஆள் ஆளுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ்டர் புட்டின், மிஸ்டர் புட்டின், நீங்கள் இந்த சீஸ்ஃபயர் ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் ஏன் இன்னும் மக்களை இன்னும் ஏன் கொன்னுட்டு இருக்கீங்க? அதை வந்து மக்களை கொல்ல போகிறத நிறுத்த போகிறீங்களா? ட்ரம்ப் அவர்கள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்ற மாதிரிலாம் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைக்கு முன்பே நிறைய கேட்ட உடனே புட்டின் அவர்கள் ஒன்றும் கேட்கல அப்படின்ற மாதிரி இது மாதிரி சத்தமாக சொன்ன உடனே அதை எடுத்து மீம்லாம் போட்டிருந்தாங்க. இப்படி ஒரு பேசின ஒரு விஷயத்தையும் இமேஜ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. என்ன மனசு இப்படி கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டான்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக எமோஷனல் ஆகலை, ஒரே சமயத்தில் எல்லாரும் கருவ முருவன்னு கத்திட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க, யாருக்கு பதில் சொல்லுவாங்க? அதனால் அவங்க புடினோட பாதுகாவலர்லாம் எல்லாத்தையும் வெளியேற சொல்லிட்டாங்க. நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு நாங்கள் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அந்த போடியம் மைக் வச்சு பேசுவாங்கள்ல, அது எல்லாமே அப்படியே கொஞ்சம் நுணுக்கமாக டேப் எடுத்து கொஞ்சம் கூட யாருக்கும் எந்த கேப் வராத மாதிரி இந்த பக்கம் அளந்து இந்த பக்கம் மெஷர் பண்ணி அவ்வளோ துல்லியமாக பார்த்தாங்க. ஒரு சின்ன விஷயம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாமே கணக்கச்சிதமாக பார்த்தாங்க. பட் இந்த பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பே வந்து ஐரோப்பா தரப்புலையும் மற்ற தரப்புலையும் அந்த மனக்கசப்புகள் நிறைய இருந்தது, அதை பார்க்க முடிஞ்சது.
இதே ஜெலன்ஸ்கிக்கு என்ன மாதிரியான வரவேற்பு கொடுத்தாருன்னா, சும்மா வந்தவொடனே என்னப்பா டிஷர்ட்டை போட்டு அப்படியே நீ பாட்டு வீட்டிலேருந்து பல்லு விளக்கிட்டு கிளம்பி வந்துட்டேன், கோர்ட் எங்கன்ற மாதிரிலாம் கேட்டார். அவர் இந்த போர் முடிகிற வரைக்கும் நான் கோர்ட்டு போட மாட்டேன்னு சொல்ல, அங்கேயே வார்த்தை ஜாலங்கள் வந்து அதுக்கப்புறம் அவர் ஜெலன்ஸ்கியை ட்ரீட் பண்ண விதமும் இங்கே புடின் அவர்களை ட்ரீட் பண்ண விதமும் நிறைய சேஞ்சஸ் பார்க்க முடியுது. ட்ரம்ப் அவரோட முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியுது, புடினோட முகத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியுது. ஒரு ஹாப்பினஸ் இருக்குது அந்த இடத்துல. ஊடகங்கள் எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை, வேறு விதமாக இருந்தது. ரொம்ப பொலைட்டாக ஒரு என்ன இரண்டு ஜாம்பவான்கள் சந்திக்கிறாங்க. புட்டின் வந்து ஏதோ ஒரு இந்த வார்னால அவர் கவனிக்கப்படுறார், இல்லைன்னா ஒரு வழக்கம் போல் காமன் நடிகரை தான் பார்த்துருப்பாங்க. அவரை கொண்டு போயிட்டு புட்டினோட நீங்கள் கம்பேர் பண்ணி ஏன் அவரு கொடுத்த வரவேற்பு இவரு கொடுக்கலன்றதெல்லாம் என்ன விதமான ஒப்பீனியன் எனக்கு தெரியல. அவர் எவ்வளோ பெரிய நாட்டோட தலைவர், இங்கே இவரோட கம்பேர் பண்ணால் அது இவங்க அது எப்படின்னு தெரியல. இதுக்கப்புறமும் எதிர்பார்த்தாங்கனாலும் அதெல்லாம் கிடைக்காது. அமெரிக்காவும் அந்த அளவுக்குலாம் கொடுத்து ஒரு ஆளை ஓவரெல்லாம் தூக்க மாட்டாங்க. தேவைன்ற பட்சத்தில் வச்சுப்பாங்க, எந்த நேரத்தில் கழட்டி வேணுமோ அந்த இடத்துல கழட்டி விடுவாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ அந்த பேச்சுவார்த்தை ஆல்மோ ஒரு மூணு மணி நேரம் நடந்ததுங்க. அந்த மூணு மணி நேரத்தில் கரெக்டாக மூணு மூணு பேர் தான் அலோவ் பண்ணாங்க. புட்டின் தரப்பில், ரஷ்யா தரப்பில் லாவ்ரோ அவர்கள், செர்கியூ லாவ்ரோ அவர்களும் அவருடைய வெளியுறவு கொள்கை வகுப்பு உதவியாளர் யூரி உஷகோவ் அவர்களும் வந்து இருந்தாங்க. அமெரிக்கா தரப்பில் ட்ரம்ப் இருந்தார், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருந்தார், அப்புறம் ஸ்டீவ் விக்ஸாப் இருந்தார். இவங்க தான். மீதி எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாமே அங்கே ஏற்கனவே சவுதியில் நடத்துனாங்கல்ல, அங்கே இருந்தவங்க தான் அவங்கள எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. இவங்க மூணு பேர் மட்டும்தான் ஆல்மோஸ்ட் ரொம்ப நேரம் நீடிச்ச அந்த பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அந்த செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்தது அந்த செய்தியாளர் சந்திப்பில். அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் எட்டரை நிமிஷத்துக்கு மேலே புடின் அவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மூன்றரை நிமிஷம் தான் ட்ரம்ப் அவர்கள் பேசினார். அதுவே என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, டாமினேட் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக டாமினேட் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாதுங்க இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பேச வேண்டிய இடத்துல ரஷ்யா இருக்காங்க, கேட்க வேண்டிய இடத்துல ட்ரம்ப் இருக்காங்க. அமெரிக்கா வந்து அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு வரதுக்காக வராங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, அவங்க என்னெல்லாம் சொல்ல வராங்கன்றதை ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அதே இதற்கு முன்பு நடந்தது வந்து எல்லாமே அவர் தான் அதிகமாக பேசுவார். இந்த மாதிரி போடியம் வந்தது அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து எட்டு நிமிஷம் பேசினார்னா மீதி வரவங்களாம் ஒரு மூணு நிமிஷம் கூட டைம் கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு மனுஷன் டாமினேட்டடாக இருப்பார். ஆனால் இங்கே அவரால் டாமினேட் பண்ண முடியல, டாமினேட்டடாகவும் இல்லை. ஃபுல்லாக அந்த அளவுக்கான ஸ்பேஸை கொடுத்தார். அந்த மேடைக்கு பின்பே வந்து சமாதானத்தை தொடருதல் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து எழு எழுதப்பட்டிருந்தது. புடின் அவர்கள் வந்து கை கொடுக்கும் போதையும் இங்கேயும் ஒரு வார்த்தை சொன்னார், என்னுடைய அண்டை நாட்டவர், ஒரே ஒரு கேப் தான் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஓஷன் ஒன்று பிரிக்குது, அப்படி இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு வார்த்தையும், கடல்களால் பிரிக்கப்பட்ட அண்டை நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அது இல்லாமல் எங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ், அவ்வளோதான், எல்லாம் நாங்கள்லாம் ஒன்று தான் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி அங்கே ஆஃப் பண்ணியிருந்தார். சரி, நான் வர இரண்டு விவகாரத்தை பார்த்துடலாம். புடின் அவர்கள் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த தலைமையை ஏற்று நடத்தினதில் நாங்கள் பங்கு பெறதில் வந்து கண்டிப்பாக இது பலன் பெற்றது, பலன் பெறும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்ற ஒரு வார்த்தையும், அப்புறம் நெய்பர் கண்ட்ரின்ற ஒரு வார்த்தையும், அப்புறம் நாங்கள் டொனால்ட் ட்ரம்ப்போட தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும், அலாஸ்காவில் குறிப்பாக இந்த ஒரு தொடக்கம் அமைதிக்கான தொடக்கமாக நாங்கள் பார்க்குறோம், இது கண்டிப்பாக அமைதி வருன்ற மாதிரி சொல்லிட்டு, எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற அந்த பிரிவே வந்து இந்த கோல்டு வார் ஒன்று வந்தது. இந்த கோல்டு வார் வந்ததுக்கப்புறம் உரையாடல்கள் அப்புறம் தொடர்புகள் எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்துடுச்சு. அதுதான், பட் அதை நான் மறுபடியும் தொடர விரும்புகிறோம். அந்த கோல்டு வார் வந்ததுனால தான் எங்களுக்கு பிரிவு வந்தது. இன்னொரு விஷயம், இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ட்ரம்ப் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இந்த யுத்தம் வந்து தொடங்கியிருக்காது, கண்டிப்பாக அவர் தடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து, அப்புறம் சீஸ்பயர் எங்களுக்கும் விருப்பம்தான், ஆனால் எங்களுடைய செக்யூரிட்டி அதை விட ரொம்ப முக்கியம், அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இப்படி சீஸ்பயர் கண்டிப்பாக நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் எங்களுக்கான பாதுகாப்பு அதை விட முக்கியம், அதை நாங்கள் சமரசம் கொள்ள தயாராக இல்லை, எங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் நாங்கள் ட்ரம்ப்பிடம் ஒப்படைத்து விட்டோம். ஒரு லாங் டேர்ம் செட்டில்மெண்ட்டாக வேணும்னு நினைக்கிறோம், ஷார்ட் டைம் செட்டில்மெண்ட்டு ஒரு டெம்பரரியாக சீஸ்பயர் அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுல எதிர்பார்க்குறோன்றத ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக கன்க்ளூஷன் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பிரதர்ஸ் தான், உக்ரைனுடைய நாட்டவர் எல்லாமே எங்களுடைய பிரதர்ஸ் தான், எங்களுக்கு உக்ரைனுடைய மக்கள் மீதெல்லாம் எந்த வெறுப்புமே கிடையாது, எந்த வெறுப்பு வெறுப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இன்னும் ஒரு இரண்டு ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட்டு இந்த பிரச்சனை எல்லாமே வந்து எலிமினேட் செய்யப்படுன்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்குன்றாங்க. இது அவர்கள் சொன்ன தரப்பு. இது எல்லாமே எட்டு நிமிஷம் பேசினதுங்க. அவர் இந்த சொன்ன ஒரு கன்க்ளூஷன், ஒரு சில விஷயங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், பட் முக்கியமான தகவல். ட்ரம்ப் அவர்கள் தரப்பில் என்ன சொன்னார்னா, ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்டிவான ஒரு மீட்டிங், ஆனால் பேச்சுவார்த்தை வந்து வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, ஆனால் வெற்றி நோக்கி இருக்குது அப்படின்றத சொன்னார். இது எல்லாமே முடிவெடுக்க வேண்டியது இனி ஜெலன்ஸ்கியும் நேட்டோ நாடுகளும் தான். அவங்கக்கிட்ட ஒரு தனி மீட்டிங் அவ்வளோதான் அரேஞ்ச் பண்ண போகிறேன், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் சொல்ல போகிறேன். பட் இது உடனே சொல்யூஷன்லாம் கிடைக்காது, இது ஒரு கண்டிப்பாக போகும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அதாவது என்ன, புடின் அவர்கள் வைத்த கோரிக்கை மெயினாக என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மறு வைத்த நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நான்கு நாடு வந்து நான்கு பகுதிகள் நாடுன்ற பாருங்க, டானஸ், லோகான்ஸ், ஜாப்ரோஷியா பகுதியெலாம் இருக்குல்ல, அந்த பகுதியை இவங்க பக்கம் ஒப்படைக்கணும். அதையுமே நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க அப்படின்னா அந்த பகுதியை நான் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றோம், ஆனால் உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகளையோ பெரிய அளவுக்கான ஆயுத ப்ரொடக்ஷன்லேயே இல்லாமல் இருக்கணும், அதை நீங்கள் உறுதி செஞ்சீங்கன்னா நாங்கள் இந்த பகுதியிலேருந்து வெளியேறோன்னுவாங்க. அவ்வளோதான், ஸோ சிம்பிள். இதை மேபி கண்டிப்பாக சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதையும் மீறி நீங்கள் ப்ரெசன்ஸ் மற்றது இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நாங்கள் அந்த நாலு பகுதியை கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டோம். அது இல்லாமல் அந்த நாலு டெரிட்டரியை நாங்கள் கிளம்பி போனாலும் எங்கள் மக்களுக்கான அங்கீகாரத்தையும் அதை நீங்கள் உறுதி செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மேபி சொல்லியிருக்கலாம் அந்த முக்கியமான நான்கு பகுதியில். அதனால தான் it long டேர்ம்ன்றார். ஸோ நேட்டோ நாடுகளும் இதில் முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம்னு சொல்கிறாரு.
ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் சொன்னது தான், நான் தனிப்பட்ட முறையில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் இந்த மீட்டிங் போகிறதுக்கு முன்பே அங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டார். பெருசாக ஒரு வீடியோ காலில் ஒரு ஆறு பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்ககிட்டலாம் சொல்லிட்டார்ல, நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நான் பாட்டு எடுத்து கவுந்தெல்லாம் பேச மாட்டேன், முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்கன்ட்டார். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், இனி இந்த உலகம் அமைதி பெற வேண்டும், இந்த யுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்றால் அது ஜெலன்ஸ்கி கையில் தான் இருக்குது, புடின் கையில் தான் இல்லைன்ட்டார். அந்த ஒரு வார்த்தை மூலியமாகவே நம்ம இன்சைட் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஐரோப்பா நாடுகள் அந்த எண்ணத்தில் இருக்க மாட்டாங்க அப்படின்றதுலையும் புடின் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருந்தார். குறிப்பாக அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி இந்த சீஸ்பயரை நோக்கி செல்வதற்கு ஐரோப்பா நாடுகளோ ஜெலன்ஸ்கியோ விரும்பவில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சப்மிட் பண்ணுறார். ஜெலன்ஸ்கி விரும்பினா கூட ஐரோப்பா நாடுகள் ஏனோ சமரசம் செய்ய மறுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடியும் போது கரெக்டாக மீதி எல்லாமே அவர் டிரான்ஸ்லேட்டரை வச்சு அவர் பேசினார். கரெக்டாக முடித்தோடனே அவர் இங்கிலீஷில் பேசின ஒரு வார்த்தை என்னென்னா, next meeting will held on Moscow அப்படின்னு உடனே ஒரே அந்த இடத்துல பயங்கரமான ஒரு ஒரு மௌனத்தையும் பார்க்க முடியும். திடீர்னு சொன்னார். உடனே ட்ரம்ப் அவர்கள் it will heated அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி, சரி கண்டிப்பாக பாசிபிள் ஹேப்பனிங், கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ புடின் அவர்கள் அடுத்தது, புடின்ற பாருங்க, ட்ரம்ப் அவர்கள் அடுத்தது மாஸ்கோ போகிறாருங்க. அப்பையும் அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் சிஎன்என் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து என்னம்மா சொன்னாங்கன்னா, ஒரு சில டீகோடிங் விஷயத்தெல்லாம் கூட பண்ணாங்க. டீகோடிங் வீடியோ பதிவு கூட உங்ககிட்ட போடுறேன் பாருங்கள். அந்த உள்ளே நுழையிறாங்கல்ல, நுழையும் போது கான்ஃபிடென்ட் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கழுத்தை வந்து கீழே குனியாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த உடம்பு ஸ்ட்ரைட்டாக வச்சு நடக்கிறல புடின் அவர்கள் வந்து முன்னாடி வந்தார். அதே ஒரு கொஞ்சம் கலையை இதுக்கு போட்டு அந்த நர்வஸ்னஸ் வந்து ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இருக்கிறத பார்க்க முடியுது. ஆரம்ப கை கொடுத்ததுலேருந்து இது வரைக்கும் என்றாங்க. ஏன்னா அவர் அதிபராக இருந்திருக்கிறார், ரெண்டு டைம் தான் வந்திருக்கிறார். அது இல்லாமல் அதை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயத்தை கூட டீகோட் பண்ணியிருந்தாங்க. போய் நிற்கிற ஸ்டைலில் கூட அந்த திரும்பி நிற்கிறாங்க, அதை கூட ஒரு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாக இருந்தது. அவர் கான்ஃபிடென்ட் லெவலில் கொஞ்சம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணார். அந்த கம்பேரிசனுமே போட்டிருந்தாங்க. அப்புறம் உட்காரும்போது கூட அவர் ஃபஸ்ட்டு உட்காந்தாரு, ஒரு செகண்டாக உட்காந்தாரு. இந்த மாதிரியான சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை கூட பத்திரிகையாளர்கள் பயங்கர அலசி ஆராய்ஞ்சு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அமெரிக்காவும் சரி ட்ரம்ப் அவர்களும் என்ன நினச்சிருப்பாருன்னா, இல்லைங்க முடிச்சிடலாம் வேலையை, என்றைக்கே போனால் சடசடன்னு நம்ம மிரட்டின மிரட்டல அவங்க ஓடி வந்து கையெழுத்து போட்டு கிளம்பிட்டே இருந்துருவாங்கன்னு நினச்சிட்டாங்க. ஏதோ மிரட்டி கையெழுத்து வாங்குற மாதிரி. ஆனால் விஷயங்கள் அது வெளில, அது ஒரு லாங் டைம் ப்ராசஸ் அப்படின்றதுல இன்றைக்கி தான் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா மூணு மணி நேரம் பேசியிருக்காங்கல்ல, நிறைய புரிய வச்சுருப்பாங்க. அதனால் இருக்கிறது எல்லாமே ரியலைஸ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு சில பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மூணு மணி நேரம் முடிஞ்சது அப்புறம் கூட அந்த முகத்தில் அந்த சிரிப்பு அலை பார்க்க முடிஞ்சது. ஏனோ ஒரு சில பத்திரிகைகள் தான் கொஞ்சம் ஒரு சில எதிர்ப்புகளையும் அதையும் இதையும் வந்து சொல்லிகிட்டு இருந்ததையும் தெரிஞ்சது. ஏன்னா காற்றடிச்ச உடனே இந்த மைக் வர குர்றன்னு ஒரு சவுண்ட் வரலையே, அதான் டக்குன்னு பார்த்தேன் நான்.
மெலினா ட்ரம்ப் அவர்கள், யார் ட்ரம்ப்போட ஒய்ஃப் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி இந்த கடிதம் மட்டும் ஸ்பெஷலாக புட்டின் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துருங்கன்னாங்களாம். நீங்கள் என்னமோ நினச்சிடாதீங்க. அந்த கடிதம் வந்து நிறைய உக்ரைனுடைய சிறுவர்களை வந்து ரஷ்யா கடத்திட்டு போயிருக்காங்க, அந்த உக்ரைனுடைய சிறுவர்களை வந்து திரும்பி அவர் ரிட்டர்ன் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ண மாதிரி அது என்னுடைய ஸ்பெஷல் ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு பேருமே கிளம்புறாங்க. பட் கிளம்புறதுக்கு முன்பு புடின் அவர்கள் வந்து அங்கே அலாஸ்காவில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சினுடைய புனித தலைவர் வந்து பார்த்துருக்கிறார். அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். அப்புறம் அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் ரஷ்யாவுடைய சோல்ஜர்ஸ் இருந்தவங்களும் அங்கேயே புதைச்சிருந்தாங்க அலாஸ்காவிலே. ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வாரில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தாங்க, இவங்களாம் ஜெர்மனியை தானே எதிர்த்து போரிட்டாங்க. அதனால் அதை நினைவு விதமாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் முட்டி போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நினைவு செலுத்தினார்ன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. ஹோப் இது பாசிட்டிவாக தாங்க போயிருக்கு. இனி ஐரோப்பா உள்ளே போ நுழைஞ்சு சுத்து சித்து வேலை என்ன பண்ண போகிறாங்கன்றது தான். இது எல்லாத்தையும் தாண்டி ரஷ்யாவும் அமெரிக்காவும் எடுக்கப்படுகிற முடிவு. அமெரிக்கா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பேச்சுவார்த்தை வரும். பட் அமெரிக்கா ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கன்க்ளூஷன் நம்ம கெஸ் பண்ண முடியுதுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பொருளாதார ரீதியான பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அமெரிக்கா. மேற்கொண்டு அவங்க பொருளாதார தடைகளை போட விரும்பவில்லை. அப்படி இல்லை என்றால் ஏற்கனவே அவங்க ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு மேலேயே ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டிருக்க வேண்டும். ஏன் இது வரைக்கும் இன்னும் காலம் தாழ்த்தி இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா, இனி ரஷ்யா பக்கம் நியாயம் இருக்கிறது, நான் ஏன் பொருளாதார தடை போடணும்? பொருளாதார தடை போட்டால் அவங்கள பாதிக்கிறத விட அமெரிக்கா பெரிய அளவுக்கு பாதிக்கிறதுன்றது கூடுதல் தகவலுங்க. மற்றொரு தகவல் கூட பார்க்க முடியுது. நீங்கள் இந்தியா மீது தடை விதிக்க போகிறோன்னு சொன்னீங்களேன்னு முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் கேட்கப்பட்டதுக்கு இதை நாங்கள் பரிசீலனை பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பரிசீலனை ஏன் பண்ணுறாங்கன்னா, அதுவுமே எங்ககிட்ட வாங்குறத அவங்க ஃபுல்லாக குறைச்சிட்டு ரஷ்யா கிட்ட அதிகமாக வாங்குறாங்க, அதுதான் எங்களுக்கான கோபம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருந்தார். அப்போ இவங்ககிட்ட பர்ச்சேஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க அமெரிக்கா, அது குறிப்பிடப்படுகிற விஷயம். இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆனால் இந்தியாவுக்கு உடனடியாக கொடுக்குறேன்னு சொன்னாங்களா இல்லையா? என்னது பரிசு இல்லை, தடை. அடுத்த வரி வந்து விதிக்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா? இல்லை, ஹோல்டு பண்ணுறாங்க, தள்ளி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ ரஷ்யாவினுடைய மனநிலையை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கெஸ் பண்ணுற மாதிரி தான் I think. அவங்களுடைய நாணயம் பெருசாக இழந்துட்டு வராங்க. இதுக்கு மேலே ரொம்ப எதுக்க ஆரம்பித்தாங்கன்னா ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு எதிராக வந்துடுவாங்கன்ற ஒரு பதற்றமும் பயமும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு தான் வெளியில் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் வரியை வைத்து. சரி, இன்னொரு பக்கம் இந்த காமெடி பீஸெல்லாம் ஒரு பக்கம் வந்து ரொம்ப டைலாக்லாம் விட்டுருந்தாங்க. குறிப்பாக யூகேயோட பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்கள் நேற்று இரவு மறுபடியும் சொல்லிட்டு, அவ்வளோதான், இப்போ ட்ரம்ப் ஒரு வந்தாருன்னா நாங்கள் ட்ரூப்பெல்லாம் கொண்டு போயிட்டு உக்ரைனில் அமைதி ஏற்படுத்துறதாக வரிசையாக நிறுத்திடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அவ்வளோதான், இப்போ ரெடியாகிறாங்க. இப்போ யூகேல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்படி தயாராக இருக்காங்க. போயிட்டு அங்கே அமைதி ஏற்படுத்துறதுக்கு பாஸ், இங்கே இருக்கிற பிரச்சனையை பாருங்க பாஸ், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக முப்பது கண்ட்ரி, ஒரு கண்ட்ரியில் இரநூறு சிவிலன்ஸு, இரநூறு மிலிட்ரி, சிவிலன்ஸ் இல்லை மிலிட்ரி, இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணி போயிட்டு அவங்க தான் அமைதி ஏற்படுத்தலான்னு ஒரு புள்ளியில் இருக்கிறாரு. ஆனால் ஜெலன்ஸ்கி மறுபடியும் ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வார்த்தை தான். ட்ரம்ப் அவர்கள் ட்ரம்ப் புடினோட பேச்சுவார்த்தையில் புடின் அவர்கள் அமைதி விரும்பலை, ஏன்னா அவர் பேச்சுவார்த்தை நடக்கும்போது கூட எங்கள் மக்களை கொன்னுட்டு இருக்கிறாரு, கொல்றது தான் அவருடைய மிக முக்கிய நோக்கமே, ஒரு வார் கிரிமினல் அவர், அதனால் அவர் அமைதி விரும்பலைன்றாரு. அவர் அமைதி விரும்புகிறாரா இல்லையான்னு நம்ம கடந்த மூணு நாட்களாக பார்த்தோம். நம்ம தரைப்படையில் பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் இருந்தாலும் ரஷ்யா உக்ரைன் வந்து கடந்த இரண்டு நாட்கள் அஃபென்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இரண்டு பதிவுகளும் பார்க்க முடியுது. ஆனால் நேற்று பதினஞ்சாம் தேதி கூட இந்த வரைபடத்தில் பாருங்களேன், ரஷ்யா வெகுண்டிலிருந்து இரண்டு இடத்துல கார்கியூன்ற பகுதியிலும் மீதி இரண்டு இடத்துல பார்க்க முடியுது. ஆனால் இவங்க ஃபுல்லாக உக்க ரஷ்யாவுக்குள்ளார அந்த கடைசியிலிருந்து இந்த கடைசி வரைக்கும் ட்ரோன் மூலிமா தாக்குதல் முயற்சி நடத்திட்டே இருக்கிறாங்க. இவங்களும் பெரும்பாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட மாஸ்கோவை தாண்டி எட்நூறு கிலோமீட்டரை தாண்டி பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. குருக்ஸ் ரீஜியனில் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, பன்னெண்டு சிவிலியன்ஸ் வந்து ஊண்டுன்றாங்க. இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பாருங்கள், கிரீமியா கிரீமியா ஒட்டி இருக்கிற அந்த லைன் ஃபுல்லாக பாருங்கள், பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. இந்த பதினஞ்சாம் தேதி மட்டும் நான் இதை காட்டுறேன் நான். இது இல்லாமல் இதுக்கு முன்னாடியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா பெரிய தாக்குதல். இந்த ஒரு வரைபடத்தை பாருங்கள், இது எல்லாமே ரஷ்யானுடைய மிக முக்கியமான railway stations. Railway station almost இப்போதைக்கு நிலைமை இரநூத்தம்பது ட்ரெயின் பக்கம் டிலே ஆகுது. எல்லாமே தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன், ரயில் நிகரம் எல்லாமே அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. குறிப்பாக ஜூலையிலேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளார இந்த அளவுக்கான தாக்குதல். இன்னொரு விவகாரம், இன்னொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க ஜெலன்ஸ்கி தரப்புலேருந்து. நேற்றும் இன்றையும் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த சமி ரீஜியனில் மறுபடியும் ஒரு பெரிய டீம் உள்ள நுழைய ட்ரை பண்ணுறாங்க ரஷ்யாவுக்குள்ளார. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா இன்னொரு பகுதியில் பெலாரஸ் ஒட்டி அங்கே இருக்கிற ஒரு பகுதியில் திடீர்னு உள்ள நுழையிறாங்க. இப்போ பெலாரஸ் ஒட்டி உள்ள நுழையிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த இரண்டு பகுதியும் அதை கீழே இருக்கிற பகுதியை பா பார்க்க முடியுது. ஸோ ஸோ யார் அமைதி விரும்புகிறாங்க, யார் பக்கம் நகர்றாங்கன்றது இன்னைக்கு காலங்களும் அது ஒன்று முடிவு செய்ய வேண்டியது ஒரு முடிவு. இப்போ நீங்களும் ஆல்மோஸ்ட் வந்து முடிவு செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இவங்க ஃபுல்லாக ரஷ்யா ஃபுல்லாக இந்த கீழே கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி மறுபடியும் சமி ரீஜன் கூட இல்லை, அதை ஒட்டி பெலாரஸை ஒட்டி ஒரு டீம் மறுபடியும் அங்கே போயிட்டாங்க. இப்போ ஓடுங்க ஓடுங்க டீமெல்லாம் அந்த பக்கம் ஓடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாக்கல் நிகழ்ந்துட்டுருக்கு. ஸோ பேச்சுவார்த்தை நடக்கும்போது எல்லாரும் சீஸ்ஃபயர் ஏற்படுமான்னும் போது சீஸ்ஃபயர் ஏற்படவில்லை. ஆனால் இனி வரிகள் அதிகமாக விதிக்குமா அப்படின்னா வரிகளும் விதிக்கவில்லை. இந்தியா மீது வரிகள் விதிக்கிறாங்கன்னா ஹோல்டு பண்ணுறாங்க. பட் எத்தனை நாளைக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நம்ம யார் யாருக்கெல்லாம் தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ரஷ்யா கிட்ட தான் டாப்பாக. இப்போ ஆகஸ்ட் வரைக்குமே நான் சொல்கிறேன் நான் ரஷ்யா கிட்ட தான் இனிமேல் நம்ம ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். அடுத்தது ஈராக், சவுதி அரேபியா, யூஏஇ கிட்ட அதிகமாக வாங்கியிருக்கோம், அமெரிக்கா கிட்டையும் வாங்கிட்டு தான் இருக்கோம். அது பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா எங்ககிட்ட கம்மியாக வாங்குறாங்கன்றாங்க. ஆனால் இந்தியா ஏற்கனவே வாங்கின அளவு தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சவுதி அரேபியா கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் ஏற்கனவே வாங்குற அளவுக்கு தான் வாங்கிட்டு இருக்கோம். ஈராக்கு கிட்ட குறைச்சிட்டோம், யூஏஇ கிட்ட அதிகம் பண்ணியிருக்கிறோம். ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. உக்ரைன் தரப்பில் மற்றொரு கம்ப்ளைண்ட்டை கூட பார்க்க முடியுது. ஸ்டார்லிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பாலான கம்ப்ளைண்ட். ஸ்டார்லிங்க் வந்து இந்த பக்கம் பெரும்பாலும் ரஷ்யாவுடைய எல்லை பகுதி, உக்ரைனுடைய எல்லை பகுதியிலையும் நிறைய நியூ டெர்மினலை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டுமே சொன்னாங்க. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் இன்வெஸ்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது வரவேற்க தகுந்த முடிவு, ஒரு நல்ல முடிவு, கண்டிப்பாக முடிஞ்சிருக்குன்றாங்க. சரி, சீனாவை பற்றி என்ன நினைக்கிறார் அப்படின்போது ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் நார்மலாகவே எங்களுக்கு இரண்டு நாடுகள் எதிரி நாடாக பார்ப்போம். ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று வந்து சீனா. பட் ரஷ்யா வந்து பெரிய நிலப்பகுதியால் சூழ்ந்திருக்கும், சீனா வந்து மக்கள் தொகையால் சூழ்ந்திருக்கும். இது இரண்டு தான் நாங்கள் எதிரி நாடாக கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு, ஆனால் சிஜிபிங்க வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் இருக்கிற வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், வரலாற்றில் பொறிக்கப்படுகிற வார்த்தைகள், ஏன்னா நாளைக்கே அவங்க மாற்றி சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும், ட்ரம்ப் அவர்கள் அதிகராக இருக்கிற வரைக்கும் நான் வந்து தைவானை வந்து இன்வைட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கிட்டத்தட்ட சத்தியபிரமாணம் சொன்னாத குறையாக சொல்கிறாரு. சரி, இதுக்கப்புறம் என்னங்க, இனிமேல் தைவான் பிரச்சனை இருக்க மாட்டாங்கல்ல, சொல்லிட்டாங்களமே சீனாக்காரங்க வந்து தைவான் இதுக்கப்புறம் நாங்கள் இன்வைட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வளோதான் வீடியோ நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் நிக்கோலஸ் மதுரோ அவரோட தலை, யாருங்க, வெனிசுலாவோட அதிபர் இருக்கிறார்ல, அவருக்கு ஒரு நாற்பது மில்லியன் பக்கம் அவர் தலைக்கு வந்து இது வச்சுருந்தாங்கல்ல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவரோட சொத்துக்கள் ஃப்ளோரிடாவில் இருக்குங்க. ஒரு இரண்டு மல்டி மில்லியன் ஜெட் விமானம், இரண்டு மல்டிபுள் லக்ஸரி ஹோம் இருக்குது. அது இல்லாமல் ஒம்பது வெஹிக்கிள்ஸ், ஒவ்வொரு வெஹிக்கிளும் பார்த்தோன்னா இரண்டு கோடி மூணு கோடி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சோபஸ்டிகேட்டடான, அது இல்லாமல் அவருடைய தங்கம் நல்லா கிலோ கணக்கில் வைத்துன்னு போல், அது எல்லாத்தையும் அமெரிக்கா அன்றைக்கி சீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ளோரிடாவில் உங்களுக்கு என்ன வேலை, அங்கே உங்கள் நாடு வறுமையில் அடிபட்டுருக்கு, வறுமையில் இருக்கிற ஒரு அதிபரானவர் எப்படி இந்த அளவுக்கான சொத்துக்களை வாங்கி குவிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ இதே தானே ஜெலன்ஸ்கிக்கும் பொருந்தும், பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு விஷயத்தை நீ ஆடில் பண்ணிக்கோங்க. இரண்டாவது விஷயம் என்னென்னா, நேற்று நான் சொன்னேன்ல, அந்த கரீபியன் கடலில் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு நடத்துறது கிளம்பிட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. அதில் ஆல்மோஸ்ட் இப்போ நாலாயிரம் வீரர்கள் இருக்காங்க, மரைன் அண்ட் காப்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இனி இந்த கரீபியன் கடலை சுற்றி பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள், ஐ மீன் இந்த ட்ரக் கார்டல்களை வேட்டையாடுவதற்கான நேரம் நெருங்கி விட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.